எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். மார்க்கெட் ஓப்பனிங் லைட்டாக பாசிட்டிவ் ஃப்ளாட் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ மார்க்கெட்டு ஓப்பன் ஆனதுலேருந்து ஒரு வாட்டி கூட கீழே வரத்துக்கு யோசிக்க கூட இல்லை மார்க்கெட். இன்னைக்கு மார்க்கெட் கம்ப்ளீட்டாக அப் சைட்லேயே தான் போயிட்டு இருந்துச்சு. மார்க்கெட்டு டவுன் சைடில் வர மோட்லேயே இன்னைக்கு கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு market almost one point seven percentage நினைக்கிறேன். Nifty one point seven six percentage நல்ல ஒரு பூலிஷ் மார்க்கெட்டு. நேத்தே நிஃப்டி என்னதான் கேப் டவுன் ஆனாலும் நல்ல ஒரு ரிகவரி கொடுத்துருந்துச்சு. அதோட கண்டினியூவேஷன் இன்னைக்கு நல்லாவே இருந்துச்சு. பேங்க் நிஃப்டி நேற்றுலாம் பெரிய பூலிஷ்னஸ் காமிக்கல. பட் இன்னைக்கு நிஃப்டி பேங்க் நிஃப்டியை பிடிச்சி இழுத்துருச்சுன்னு தான் சொல்லணும். இனிஷியலாக நிஃப்டி கூட பேங்க் நிஃப்டி ஜாயினே பண்ணல. ஒரு பதினோரு மணி வரையும் ஜாயினே பண்ணல. பதினோரு மணிக்கு மேலே அதுவும் அது கூட சேர்ந்து கொஞ்சம் நல்ல ஒரு அப் மூவ் கொடுத்துருக்கு. பார்ப்போம். வீக்கெண்டில் வந்து வீக்கெண்டு கூட இல்லை, இன்னைக்கு நினைக்கிறேன் ஐசிஐசிஐ பேங்க் ரிசல்ட் இருக்குது. ஸோ மண்டே பேங்க் நிஃப்டி இன்னமும் வாலட்டைலைட்டாக இருக்கும் தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. இந்தியா விக்ஸ் இந்தியா விக்ஸ் நேற்று ஒரு ஏழு எட்டு பர்சன்டேஜ் இறங்கி இருந்துச்சு. இன்னைக்கு மார்க்கெட் கொஞ்சம் அப்சைடில் மூவ் கொடுத்தனால ஒரு மூணு பர்சன்டேஜ் கிட்ட இறங்கிருச்சு. ஓவராலாக சொல்லணும் அப்படின்னா மார்க்கெட்ஸ்லாம் இன்னமும் பூலிஷாக தான் இருக்குது. பேங்க் நிஃப்டி மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அதுவும் இப்போ பூலிஷ் மோட்ல வந்த மாதிரி தான் தெரியுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். பேங்க் நிஃப்டியும் கண்டிப்பாக ஆயிரம் பாயிண்ட் ட்ரெண்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா SENSEX இன்னைக்கு ஆயிரத்தி முந்நூறு பாயிண்ட்ஸ் போயிடுச்சு. நிஃப்டி வந்து நானூற்றி இருபது பாயிண்ட் கிட்ட போயிருச்சு. ஸோ மார்க்கெட் கண்டிப்பாக பேங்க் நிஃப்டி அடுத்த வாரத்தில் ஒரு நாள் பெரிய ட்ரெண்டிங் இருக்குன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட்டு மிட் கேப்லாம் இன்னைக்கு ஆல்மோஸ்ட் ரெண்டு பர்சன்டேஜ் மிட் கேப் அது பாட்டு பறந்துட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு போன திங்கக்கிழமையும் மிட் கேப் ரெண்டு பர்சன்டேஜ் கிட்ட போச்சு. இன்னைக்கும் ரெண்டு பர்சன்டேஜ் போயிருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் மிட் கேப் ஸ்டாக்ஸ்லாம் ஆல் டைம் ஹையை தொட்டுக்கிட்டே தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கணும் இதெல்லாம் எப்போ முடிய போகுது அப்படின்னு. ஸோ எப்போ முடியணுன்றது நம்மளுக்கு தெரிய போகிறதும் கிடையாது. ஸோ அதனால் போகிற வரையும் அந்த ட்ரெண்டில் அப்படியே ரைட் பண்ணி போக வேண்டியது தான். மார்க்கெட் கம்ப்ளீட்டாக திரும்பிச்சு அப்படின்னா ப்ராஃபிட் இருந்தால் ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு, இல்லை அப்படின்னா ஆவரேஜ் பண்ணிட்டு ஓட்ட வேண்டியது தான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு நிஃப்டியில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா புட் ரேட்டிங் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா மார்க்கெட் இருக்க புலிஷ்னஸ்க்கு அப்படி தான் இருக்குது. மோஸ்ட்லி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அடுத்த வாரம் தூக்கிடும்னு நினைக்கிறேன். இப்போ இருக்கிறத பார்த்தா வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக தூக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. டவுன் சைடை பொறுத்த வரையும் market twenty four thousand five ஹண்ட்ரட்ல இருக்குது. இப்போதைக்கு இதுதான் range. Mostly twenty five thousand தூக்கிடும். ஏன்னா இப்போதைக்கு வரையும் பேங்க் நிஃப்டி எதுவும் பெரிய புஷ்ஷு கொடுக்கல. Bank Nifty mostly next week push கொடுக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மார்க்கெட்டு மேலே வந்துடும், பார்ப்போம். அதே மாதிரி பேங்க் நிஃப்டி பேங்க் நிஃப்டி இப்போதைக்கு டைட் ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. Fifty one thousand to fifty two thousand. போன வாரம் எங்கே இருந்துச்சோ அதே ரேஞ்சுக்குள்ளே திரும்பி வந்து மாட்டிக்கிச்சு. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த ரேஞ்சுக்குள்ளேருந்து கண்டிப்பாக வெளியே வரணும். ஸோ பட்ஜெட் அப்போ இந்த ரேஞ்சை விட்டு டவுன் சைடில் போச்சு. டவுன் சைடில் போயிடும்னு பார்த்தா இப்போ திரும்பி almost fifty one thousand three ஹண்ட்ரட்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. இப்போதைக்கு ஃபைவ் ஹண்ட்ரடும் கீழே ஃபிஃப்டி ஒன் தௌசண்டும் தான் இது ரேஞ்சு. மோஸ்ட்லி அப் சைடில் போவோம்னு நினைக்கிறேன். Next week fifty one thousand five ஹண்ட்ரடையும் தாண்டி ஃபிஃப்டி டூ தௌசண்ட்க்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு.
நெக்ஸ்ட்டு இன்னைக்கு என்ன ட்ரேட் பண்ணேன் அப்படின்றத பார்ப்போம். ஸோ இன்னைக்கு ஆக்சுவலி ட்ரேட் ஒன்றும் பெரிய ட்ரேட்லாம் இல்லை. இனிஷியலாக மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே சென்செக்ஸில் ட்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு கொஞ்சம் சும்மா எட்ஜ் வச்சு தான் ட்ரேட் பண்ணிட்டு இருந்தேன். அப்படி இப்படி ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். பட் மார்க்கெட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா Sensex ஆல்மோஸ்ட் ஆயிரம் பாயிண்ட் அப்படின்னும் போது ஒன்றுமே பண்ண முடியாது. இன்னைக்கு லைக் நான் தப்பிச்சதுக்கு ஒரே காரணம் சைஸிங் தான். நாற்பது குவான்டிட்டி நூறு குவான்டிட்டின்றனால சைஸிங் வந்து என்னை காப்பாத்திருச்சு, வேற ஒன்றும் கிடையாது. என்னதான் மார்க்கெட் ஆயிரம் பாயிண்ட் மூவ் ஆனாலும் நாற்பது குவான்டிட்டி அப்படின்னும் போது அதில் நாலாயிரம் ரூபா அஞ்சாயிரம் ரூபா இல்லை மிஞ்சி போனால் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே லாஸ் ஆகிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதனால தப்பிச்சிட்டேன்னு தான் சொல்லணும், வேற ஒன்றும் காரணம் கிடையாது. அது ஒரு அட்வான்டேஜாக இருந்துச்சு. பட் பேங்க் நிஃப்டியை நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நிஃப்டி நல்லா மேலே போயிட்டு இருந்துச்சு. ஸோ பேங்க் நிஃப்டி ஜாயினே ஆகலை அது கூட. ஸோ அதனால கரெக்டாக பத்து ஐம்பத்தி ரெண்டு போல் இங்கே வரையும் ஜாயினே ஆகலை. நான் நினச்சேன் இன்னைக்கு பேங்க் நிஃப்டி படுத்துரும் போல். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நெக்ஸ்ட் வீக்கை ரெண்டு செல் பண்ணிட்டு கரண்ட் வீக்கில் ஒன்று பை பண்ணலான்ட்டு அறுநூறு குவான்டிட்டி இங்கே செல் பண்ணிட்டு கரண்ட் வீக்கில் முந்நூறு குவான்டிட்டி பை பண்ணி வச்சிருந்தேன். ஐம்பது எட்நூறு இங்கே ஐம்பது தொள்ளாயிரத்தையும் கீழே ஐம்பதாயிரத்தி ஐநூறும் பை பண்ணி வச்சிருந்தேன் கரண்ட் வீக்கில். நான் செல் பண்ணி அடுத்த பத்து நிமிஷத்தில் பேங்க் நிஃப்டியும் அப்சைடில் போக ஆரம்பிச்சிருச்சு. ஓவராலாக இந்த பொசிஷன் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. பட் ஸ்டில் இருந்தாலும் இதில் ஒரு ஏழாயிரம் ரூபா லாஸ் வந்துச்சு. பட் அந்த ஏழாயிரம் ரூபா லாஸ் சென்செக்ஸில் கொஞ்சம் ப்ராஃபிட்டாக வந்தனால அப்படி இப்படி போயிருச்சு. அதுக்கப்புறம் ஸ்டில் நான் ஒரு பொசிஷன் எடுத்தேன். என்ன அப்படின்னா, பேங்க் நிஃப்டியை பை பண்ணிட்டு பேங்க் எக்ஸை செல் பண்ணலாம் அப்படின்னு. பட் அது தொண்ணூறு குவான்டிட்டி தான். ஸோ அதனால அதுலேயும் பெரிய ப்ராஃபிட் எதுவும் வரல. அதில் ஒரு ஆயிரம் ரூபாய் ப்ராஃபிட் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அப்படி இப்படி இங்கே டோட்டலாக பார்த்தீங்கன்னா லைக் இன்னைக்கு இன்ட்ராடேல ஒரு ப்ராஃபிட்டும் கிடையாது. அதை டே ஹிஸ்ட்ரியில் பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ப்ரோக்கரேஜ் தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டாயிரம் ரூபா தண்டமாக கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட. ஸோ ஒன்றும் பெரிய ப்ராஃபிட்லாம் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை இன்னைக்கு. ஏன்னா மார்க்கெட் ரொம்ப புலிஷாக இருந்துச்சு, தப்பிக்கவே முடியாதுன்ற மாதிரி சுச்சுவேஷனில் தான் இருந்துச்சு. ஏன்னா நான் எதிர்பார்த்த மாதிரி பேங்க் நிஃப்டியில் கன்சாலிடேஷன் ஆகும்னு நினச்சேன், ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ அதுவே பெரிய இதுதான். பட் வீக்லி பொசிஷன் ஸ்டில் அப்படியே தான் இருக்குது. அந்த பொசிஷனை பார்த்தோம் அப்படின்னா அதே அயன் ஃப்ளை தான். ஸோ அயன் ஃப்ளைல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இங்கே போனால் அதோட சும்மா சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் காமிக்கிறது ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு செட்டு ப்ராஃபிட் காமிக்குது. பட் என்னோட கணக்குப்படி இது ஆயிரத்தி ஐநூறுரூவா ப்ராஃபிட்லலாம் கிடையாது. இதோட ப்ராஃபிட் ஆல்மோஸ்ட் ஏழ்நூறுவா சம்திங் தான் இருக்குது. இது கடைசியில் இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா பிட்டிங்கில் விழுந்திருக்கு. ஸோ இப்போதைக்கு என்னோட பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் இங்கே பார்த்துருவோம் முப்பத்தி மூணாயிரம் ரூபா கிட்ட ப்ராஃபிட் காமிக்குது. உண்மையை சொல்லணும் அப்படின்னா இந்த முப்பத்தி மூணாயிரம் ரூபா வந்து ப்ராஃபிட் கிடையாதுன்னு தான் சொல்லணும். இது ஆக்சுவல் ப்ராஃபிட் கிடையாது, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது எனக்கு தெரிஞ்சு முப்பத்தி மூணாயிரத்துக்கு பதில் ஆல்மோஸ்ட் ஒரு நேற்று மாதிரி ஒரு கொஞ்சம் இருபதாயிரம் ரூபா கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக எக்ஸாக்டாக தெரியல நம்பர்ஸ், பட் பிட்டிங்கில் விழுந்தனால தான் அது அப்படி தெரியுது. பட் பொசிஷன் ஸ்டில் லைக் பாசிட்டிவாக தான் போகுது. மோஸ்ட்லி நாளைக்கு நாளைக்குன்றதோட மண்டே இந்த பொசிஷன் ஓரளவுக்கு டீசெண்டாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் நடுவுலலாம் வராதுன்னு நினைக்கிறேன். எண்ட் ஆஃப் the டேல மண்டே வந்து ப்ராஃபிட் கொடுத்தா கொடுக்கணும், நல்ல ஸ்ட்ராங் மூவ் கொடுத்துச்சு அப்படின்னா. ஏன்னா ஐவிஓ நெக்ஸ்ட் வீக்ல கிராஷ் ஆயிருச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு ஃபோர்டீன் பாயிண்ட் செவன்டீன் சம்திங் இருக்குன்னு நினைக்கிறேன் நெக்ஸ்ட் வீக் ஐவி. அந்த ஐவி இன்னமும் குறைஞ்சிது அப்படின்னா நெக்ஸ்ட் வீக்ல நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். ஏன்னா ஐவி குறைஞ்சிது அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் ப்ரீமியம் நல்லா குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்போதைக்கு இந்த பொசிஷன் ஓகே அப்படின்ற மாதிரி தான் போகுது. என்னோட லைக் நெக்ஸ்ட் அப்ரோச் என்ன அப்படின்னா, இந்த பொசிஷன் லாஸ்க்கு போச்சு அப்படின்னா நான் ஆட் பண்ணலாம் அப்படின்ற அப்ரோச்சை இன்னமும் வச்சிருக்கேன். ஸ்டில் எனக்கு வந்து இந்த பொசிஷன் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே என் சைஸிங்க்கு இந்த சைஸுக்கு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே லாஸ் வந்துச்சு அப்படின்னா ஸ்டில் இந்த பொசிஷன் நான் ஆவரேஜ் பண்ண தான் போகிறேன். மண்டே வரையும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஏதாவது கிடைக்கதா பார்ப்பேன். லாஸ் போனால் என்னை பொறுத்த வரையும் இப்போதைக்கு அது ஆப்பர்ச்சுனிட்டி தான். பட் கெயின் போயிருச்சு அப்படின்னா ஜாலியாக ஒரு எண்பதாயிரம் ரூபா தொண்ணூறாயிரம் ரூபாய் கிட்ட வந்துருச்சு அப்படின்னா புக் பண்ண ரெடி ஆகிடுவேன்னு நினைக்கிறேன். பட் அது மண்டே வராதுன்னு நினைக்கிறேன், டியூஸ்டே தான் வரும். ஏன்னா மார்க்கெட் மூவ் ஆச்சு அப்படின்னா திரும்பியும் ஐவி ஸ்பைக் ஆகிடும். ஐவி ஸ்பைக் ஆயிடுச்சு அப்படின்னா கெயின்ஸ் வரதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். பட் பொசிஷன் லாஸ்ட்ல போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஐவி ஸ்பைக் ஆகி மார்க்கெட் ஒரு டைரக்ஷனில் மூவ் ஆச்சு அப்படின்னா பை ஈக்குவலாக ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அதனால ஒன்றும் பெரிய பிரச்சனை வராது. ஈவன் மார்க்கெட்டு இன்னும் ஒரு ஆயிரம் பாயிண்ட் மூவ் ஆனாலும் சரி, ரெண்டாயிரம் பாயிண்ட் மூவ் ஆனாலும் சரி, அப் சைடில் எதுவும் பெரிய லாஸ்லாம் ஒன்றும் வரது கிடையாது. ஸ்டில் காஸ்ட் டு காஸ்ட்டில் ஓடும். பட் ஐவி கூல் ஆஃப் ஆகிற வரையும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட்டு செவ்வாய்க்கிழமை எண்ட் ஆஃப் the டேக்குள்ளே கெயின் வந்துரும்னு பார்க்குறேன். ஸோ பார்ப்போம். இப்போதைக்கு இதுதான். ஸோ கிராஃப்ஸை பார்த்தீங்க அப்படின்னா கிளியராக தெரியும். நம்ம ஆல்மோஸ்ட் எட்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு அயன் ஃப்ளை எடுத்துருந்தோம். ஸோ அயன் ஃப்ளை ஆல்மோஸ்ட் இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக எங்கே வரைக்கும் க்ளோஸ் ஆயிருக்குன்னா இதெல்லாம் பிட்டிங்கில் தான் மோஸ்ட்லி விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு ஒரு எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய் கிட்ட விழுந்திருக்கு. பட் ஆவரேஜாக பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி இருபது ரூபால இருந்துச்சு வச்சுப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி இருந்த ப்ரைஸை வச்சுப்போம். ஸோ எட்நூற்றி இருபது ரூபால இருந்துச்சு, நம்ம எட்நூற்றி நாற்பது ரூபால எடுத்தோம்னு நினைக்கிறேன். அயன் ஃப்ளைல நம்ம இருபது ரூபா கிடச்சிருக்கு ப்ராஃபிட்டு. நம்ம எடுத்த அயன் ஃப்ளைல இருந்து மார்க்கெட் முந்நூறு பாயிண்ட் ஆல்மோஸ்ட் நம்ம எடுத்த ஸ்ட்ரைக்லேருந்து முந்நூறு பாயிண்ட் தள்ளி இருக்கு. ஐம்பத்தொன்னுல இருந்து மார்க்கெட் ஐம்பத்தொன்று முந்நூறுல இருக்கு. பட் ஸ்டில் நம்மளுக்கு இருபது பாயிண்ட் அயன் ஃப்ளைல கிடைச்சிருக்கு. நெக்ஸ்ட் வந்து diagonal கேலண்டர். ஸோ இந்த diagonal கேலண்டரை கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா நம்ம வந்து கரெக்டான ப்ரைஸ்னா இங்கே எடுத்தோம்னு நினைக்கிறேன். நம்ம நேற்று எடுத்திருந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல சம்பேர் எடுத்திருப்போம். ஐநூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு எடுத்தோன்னே வச்சுப்போம். ஐநூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு எடுத்த பொசிஷன் வந்து இப்போதைக்கு கடைசி க்ளோசிங் வந்து வேணாம், விட்டுருவோம் ஐநூற்றி இருபது ரூபா. அதை விட்டுட்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா. ஸோ பதினஞ்சு அப்படின்னு பார்த்தா கூட முப்பத்தஞ்சு ரூபா கிட்ட நம்மளுக்கு இதில் லாஸ் தான் இருக்குது. ஸோ முப்பத்தஞ்சு ரூபா அப்படின்னும் போது ஆல்மோஸ்ட் எழுபது ரூபா இதில் லாஸ் தான் போயிட்டு இருக்கு. பட் கடைசியில் இது கொஞ்சம் அப்சைடில் ரெண்டு பொசிஷனும் கெயின் கொடுத்தனால நம்மளுக்கு நல்ல ப்ராஃபிட் காமிக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் மண்டே எப்படி வருதுன்னு. மோஸ்ட்லி மார்க்கெட் ஒரு சைடு டைரக்ஷன் மூவ் ஆயிருச்சு அப்படின்னா இந்த diagonal ரொம்ப ஃபாஸ்ட்டாக கெயின் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஆல்மோஸ்ட் இது மேக்ஸிமம் ஜீரோ வரையும் போகலாம், மைனஸ் ஐநூற்றி பத்தொம்போதுலேருந்து. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போதைக்கு வந்த ப்ராஃபிட் எல்லாம் ஆக்சுவலாக அயன் ஃப்ளைலேருந்து தான் வந்திருக்கு ப்ராஃபிட்டு. இன்னும் diagonal கேலண்டர்லேருந்து ஒன்றும் வரல. மார்க்கெட்டு ஒரு டைரக்ஷனை பிடிக்கணும். ஏன்னா நம்ம கொடுத்த ப்ரீமியம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நானூற்றம்பது, அதுக்கப்புறம் இன்னொரு இரநூத்தம்பது அப்படின்னு கணக்கு போட்டால் கூட ஐநூறு எழுநூறுவா. மார்க்கெட் வந்து எழுநூறுவாய்க்கு மேலே மூவ் ஆகணும். ஐம்பத்தொன்று எழுநூறுக்கு மேலே அப்சைட்லேயும் கீழே ஐம்பத்தொ ஐம்பது முந்நூறுக்கு கீழே போனால் மட்டும்தான் இந்த பைலெக் ஹெல்ப் பண்ணும். அது வரையும் இல்லை அப்படின்னா இந்த பைலெக் ஜீரோவில் தான் போக போகுது. பட் அந்த அந்த ஜீரோவில் போகிற காசெல்லாம் நம்ம அயன் ஃப்ளை தான் நம்மளை காப்பாற்றி வைக்கும்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி நல்ல ப்ராஃபிட்டில் க்ளோஸ் ஆகணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஐம்பத்தி ரெண்டாயிரத்துலையோ இல்லை ஐம்பதாயிரத்துலையோ போய் மார்க்கெட் க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா ஒரு நல்ல ப்ராஃபிட்டே வரும். பட் வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போதைக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இதுதான், பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.